Kovil பத்து ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். சிதம்பரத்தில் swarna bairavar sembiyavarambal கிராமத்தில் உமாமகேஸ்வர கல்யாண சுந்தரேஸ்வர ரூபத்தில் bairavi உடனுறை ஸ்ரீ swarnakarshana பைரவராக திகழ்கிறார். வலது பின்கரம் குபேர கலசமும் இடது முன்கரத்தில் அம்பிகையை அணைத்தபடி ஆலிங்கன கோலம். swarna பைரவியும் வலது கரத்தை இறைவனின் வலது தோளில் வைத்து அணைத்தபடி ஈசனின் இடது தொடையில் அமர்ந்த கோலம். இடது பின்கரத்தில் நாக டமருகம், இடது தோளில் முத்தலை சூலம் சாய்த்தவாறு வலது முன்கரத்தால் அபயம் அருள்கிறேன் என்று நம்மை கண்டு புன்முறுவலுடன் சுகாசனத்தில் காட்சி தருகிறார் bairavar. எந்திசை பைரவர்களுக்கும் உரிய வாகனத்துடன் நின்ற திகம்பர கோலம். சமபாத அளவில் நில்லாமல் நம்மை காத்தருள இருக்கிறேன் என ஒரு பாதத்தை மட்டும் முன்வைத்து நின்ற கோலம். இந்த swarnakarshana பைரவரிடம் மனமுருகி ஒரு மனதாக உள்ளன்போடு வேண்டிடின் நினைப்பது நடக்கும் என்பது திண்ணம். வளர்பிறை தேய்பிறை அஷ்டமி தினங்களிலும் அன்பர்களுக்கு விருப்பமான நாட்களில் காலை பதினோரு மணிக்கும் பைரவ பெருமானுக்கு சிறப்பு யாகங்கள் நடைபெறும். இங்கு இறைவனின் கருவறை சன்னதியில் தேங்காயை உடைப்பது இல்லை. தேங்காய் இல்லாமல் தான் இங்கு அர்ச்சனை செய்யப்படுகிறது. சுயம்புநாதனாக இறைவன் குடிகொண்டதால் அபிஷேகமற்ற நிலையில் இறைவனுக்கு புனுகு தைலம் சாற்றப்படுகிறது. இதனால் தான் கருவறைக்குள்ளே சாம்பிராணி, குங்கிலியம், நரும்புகை தவிர மற்றவை விலக்கப்படுகிறது. அட்டதிக் பைரவர்களுடன் swarnakarshana பைரவர் உறைவதால் ஆலயத்தில் விபூதி எனும் பஸ்பம் மட்டுமே வழங்கப்படுகிறது. இந்த ஆலய வாசலோ குபேரமூலை எனும் வடக்கு நுழைவு வாயிலாக அமைந்துள்ளது சிறப்பானது. ஆலயத்தினுள் நுழையும் அனைவருக்குமே குபேர சம்பத்து கிடைக்கப்பெறும் என்பது நிதர்சனமான உண்மை.
இத்திருக்கோயிலில் வளர்பிறை மற்றும் தேய்பிறை அஷ்டமி திதிகளில் பைரவருக்கு சிறப்பு யாக பூஜைகள் நடைபெறுகிறது. இதன் மேலும் இது போன்ற கோவில்களின் வரலாற்றுகளை தெரிந்து கொள்ள எங்களுடைய யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.